ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட டூர் போக பிளான் பண்றீங்களா? அப்போ உடனே பேங்காக் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ்க்கு கால் பண்ணுங்க. கடந்த 10 வருடங்களாக 100க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை பெற்ற நிறுவனம்.
நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளராக போட்டியிடுகின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அன்பு சகோதரர் சி. அன்புமணி அவர்களை மாம்பழம் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பதற்காக அவருக்காக கடந்த 10 நாட்களாக இங்கே இரவு பகல் பாராது அயராது உழைத்துக் கொண்டிருக்கின்ற நிர்வாகிகளும் தொண்டர்களும் வருகை புரிந்திருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு வாரத்திற்கு வீடு வீடாக சென்று நீங்கள் செய்கின்ற பணி 2026 தமிழ்நாட்டிலே நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி அமைவதற்கு அச்சாரமாக நமது விக்கிரவாண்டி தொகுதியிலே நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னது போல இந்த தேர்தல் மக்கள் விரோத திமுக ஆட்சிக்கும் மக்கள் நலனிலே அக்கறை உள்ள நமது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் நடக்கின்ற தேர்தல். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே எதிர்க்கட்சியாக இருக்கின்ற கட்சி இந்த தேர்தலிலே போட்டியிடுவதற்கு பயந்து கொண்டு ஒதுங்கிவிட்டார்கள் என்பது எல்லோருக்குமே தெரிந்த உண்மை. இன்னும் சொல்ல போனால் இங்கே அம்மா அவர்களின் திருவுருவப் படத்தை நமது கூட்டணியின் சார்பாக புரட்சி தலைவரின் திருவுருவப் படத்தை நமது விக்கிரவாண்டி வெற்றி வேட்பாளருக்கு ஆதரவாக போஸ்டர்களிலே பேனர்களிலே வைத்திருப்பதை சிலர் அதற்கு எதிராக பேசி வருகிறார்கள்.